Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் நமது ராசிக்கு அப்படின்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதுவரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் என்னென்ன இருக்குங்கிறதை இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. வளர்பிறை சுப முகூர்த்தம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்துல ஏழு குடையவன் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் ஆறாம் இடத்துல ராகுவும், எட்டாம் இடத்துல குரு சூரியன் சுக்கிரன் சேர்க்கையும், ஒன்பதாம் இடத்துல புதன் மற்றும் சந்திரனும் இணைந்து காணப்படுகிறார்கள். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு சொத்துக்கள் சம்பந்தமான நன்மைகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா வீடு கட்டுவது ஒரு கனவாக மனதில் வைத்துக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளுங்க. ஏன்னா இப்பொழுது புதிதாக அசைய சொத்துக்களை உங்களால் வாங்க முடியும் அல்லது வீட்டை கட்டுவதற்கான ஏற்பாடுகளை செய்ய முடியும். அதற்கு முயற்சி செய்யுங்கள். அதற்குண்டான எல்லா விதமான சாத்தியக்கூறுகளும் உங்களுக்கு சிறப்பாக கைகூடும் நண்பர்களே. அல்லது வீடு ஏற்கனவே இருக்கு அப்படின்னா அந்த வீட்டை வந்து புதுப்பிப்பீங்க. அதாவது பக்கத்துல இருக்கக்கூடிய வீட்டையும் சேர்த்து வாங்கி உங்க வீட்டை வந்து விரிவுபடுத்துவீங்க அல்லது வீட்டை வந்து அழகுபடுத்துவதற்காக கொஞ்சம் பணம் செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. வீடு சம்பந்தமான பராமரிப்பு செலவுகள் இன்றைய தினம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக நீங்க அமைய பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்க மனதில் வந்து பிடிவாதமான அந்த போக்கினை மட்டும் குறைச்சிக்கணுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் ஃபிளெக்சிபிளா இருக்கணுங்க. எல்லாரு கூடயும் வந்து பிடிவாத குணத்தை நீங்க வளர்த்துக் கொள்ளக்கூடாது. அதனால உங்களுக்கு தான் நஷ்டமாகும் நண்பர்களே. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்துல சந்தோஷமான சூழ்நிலை அதிகரிக்குங்க. இப்பொழுது திருமண தடை விலகக்கூடிய அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுனால திருமணம் அல்லது இதர சுபகாரியங்களுக்காக இப்பொழுது நீங்க தாராளமாக முயற்சி செய்யலாம். உங்களுக்கு அது சிறப்பாக கை கொடுங்க. இத்தனை நாள் முயற்சி பண்ணி சக்சஸ் ஆகலைனாலும் இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுக்கு என்னென்ன தேவை இருக்குதோ அந்த தேவைகள் எல்லாத்தையுமே பூர்த்தி செய்வதற்கான நல்ல சூழல் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. வியாபாரிகள் கொஞ்சம் வியாபாரத்துல பொறுமையாக இருக்கணுங்க. அவசரப்படக்கூடாது. உங்களது வியாபார ரீதியாக முக்கியமான நடவடிக்கைகள் என்றதை மேற்கொள்ளும் போது நிதானித்து செயல்படுங்கள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களது உயர் அதிகாரிகளிடம் பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையாக அனுசரித்து போகணுங்க.
ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்க கூடாது, கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்படி இருந்தீங்கன்னா உங்களது அலுவலக பணிகளும் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். ஏதாவது காப்பகம், அதாவது ஹாஸ்டல் சம்பந்தமான பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஒரு கெத்தான ஒரு நாளாக அமையுங்க. நல்ல ஒரு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பெருமை மிக்க ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. உங்களுடைய மதிப்பு உங்க குழந்தைகள் மூலமாக இன்னைக்கு உயரக்கூடிய யோகம் இருக்குங்க. நிதானமா யோசித்து செயல்படுங்க. இன்றைய தினம் நிறைய வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். என்னுடைய விதி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விதியை நம்பி நீங்க இருக்கக்கூடாது. நீங்க முயற்சி மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான முயற்சிகள் இன்னைக்கு சக்சஸ் ஆகும். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் உங்களுக்கு முத்து முத்தான வெற்றிகளை பெற்றுத்தரும். அதுவும் அசைய சத்துக்கள் சம்பந்தமாக இன்றைய தினம் நீங்க நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. உங்களது உடல் ஆரோக்கியத்தை நீங்க இம்ப்ரூவ் பண்றதுக்காக இன்னைக்கு முயற்சி செய்யுங்கள். அது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தர காத்திருக்குங்க. அதிர்ஷ்ட தேவதை அப்படின்றவங்க ஒரு சோம்பேறிங்க. அது ஒருபோதும் உங்ககிட்ட தானா வராது, நீங்க தான் வர வைக்கணும். ஸோ கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க, உங்ககிட்ட தானாக அது வந்து விடும். இந்த மாதிரியான சூழ்நிலையை நீங்க வந்து பயன்படுத்தி கொண்டு சிறப்பாக நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கான நல்ல ஒரு மனப்பூர்வமான வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்வதற்காக நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு உழைக்க வேண்டியது அவசியம். உங்களது ஆரோக்கியத்தை நீங்கள் சிறப்பாக பராமரிக்க நீங்கள் உடற்பயிற்சி செய்வது நல்லதுங்க. அதனால உங்க உடை உடல் எடையும் வந்து கட்டுப்பாடாக இருக்கும் நண்பர்களே. நீங்க வீட்டுக்கான அல்லது ஏதாவது ஒரு இருப்பிடத்திற்கான முதலீடு நீங்க செய்வதன் மூலமாக இன்றைய தினம் நல்ல லாபத்தை ஈட்ட முடியும். வியாபார ரீதியாக நீங்கள் வந்து அசைய சொத்துக்கள் மீது ஏதாவது முதலீடு செய்யலாங்க. இன்றைய தினம் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை ஏற்படுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக தாங்க இருக்கணும். அவ்வளவு சிறப்பாக நீங்க வந்து காதல் வாழ்க்கையில் இனிமையை வந்து பெற முடியாமல் போகலாம். அதனால எந்த நடந்தாலும் சரிங்க, நீங்க பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். நிதானம் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. அதன் மூலமாக காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு எதிர்கால சிந்தனைகளை வந்து வளர்த்துக் கொள்ள முடியும். நல்ல ஒரு சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கி கொள்ள முடியுங்க. காதல் வாழ்க்கையில அவசரப்படக்கூடாது, அது ரொம்ப அவசியம். அவசர அவசரமா எந்த ஒரு நடவடிக்கையும் இன்னைக்கு ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப முக்கிய நண்பர்களே. மற்றபடி இன்னைக்கு நீங்க ஈஸியாக மற்றவங்களை கவர முடியும். ரொம்ப கஷ்டப்படவே தேவையில்லைங்க. நீங்க பார்த்தோன்னே மற்றவங்க கூட நண்பர்களாக பழகக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாள். இந்த தினம் முழு ஓய்வு நேரத்தை நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை அந்த ஓய்வு நேரத்தில் செய்வதன் மூலமாக நீங்க அதை என்ஜாய் பண்ண முடியும். ஸோ அதுக்காக பிளான் பண்ணிக்கோங்க. ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்வதற்கு திட்டங்களை உருவாக்கி கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்வதன் மூலமாக நல்ல ஒரு பாசிட்டிவான நேர்மறையான எண்ணங்களை உங்கள் மனதில் வந்து நீங்கள் கிடைக்க பெறுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியம் காரணமாக உங்களுடைய வேலைகள் சில வேலைகள் வந்து தடைபடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நீங்க அளவுக்கு அதிகமாக பேசக்கூடாதுங்க. அதனால உங்களுக்கு தலைவலி ஏற்படக்கூடும். அதனால நீங்க முடிந்த அளவுக்கு பேச்சை குறைச்சிக்கோங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். வீடு சம்பந்தமான முயற்சிகளை நீங்க நிறைய செய்யுங்க. உங்களுக்கு வெற்றிகள் அப்படின்றது கண்டிப்பாக அதிகரிக்கும். மதிப்பான ஒரு நாள். இன்றைய தினம் நிதானம் தேவை.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கிரே கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் நைன் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பொறுமை அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு வேணுங்க. பிடிவாதமான குணத்தை வந்து நீங்கள் விட்டொழிக்க வேண்டும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். வியாபாரிகள் உங்கள் வியாபார ரீதியாக பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் அனுசரித்து போங்க. அலுவலக பணிகளை மட்டுமல்ல உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் அனுசரித்து போங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அழகான ஒரு நாளாக மாறும். உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்குது அப்படின்றத லிஸ்ட்டை போட்டிங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுடைய லிஸ்ட் வந்து ஃபில் ஆகுங்க. எல்லா விதமான தேவைகளும் உங்களுக்கு பூர்த்தி ஆகக்கூடிய நல்ல சூழல் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. கொஞ்சம் அனுசரித்து போங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு கெத்து கொடுங்க. நல்ல ஒரு அந்தஸ்து, நல்ல ஒரு செல்வாக்கு, பெருமையெல்லாம் உங்க குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஏற்படுங்கிறதுனால உங்க குழந்தைகள் விஷயத்துல நீங்க கூடுதல் கவனம் செலுத்துங்க. காப்பகம் சார்ந்த பணிகள், அதாவது ஹாஸ்டல் சம்பந்தமான பணிகள்ல இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதிகமான நன்மைகள் காத்திருக்குங்க. நிதானத்தை இன்றைய தினம் கடைபிடியுங்கள். குழந்தைகள் மூலமாக கெத்து கொடுக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.